அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமிழ் ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் கொய்யா ஆறுமுகம். இப்பொழுது பதிவில் வந்து நாட்டு விதைகள் நடவு பண்ணுறோம் நம்ம நிலத்தில். அதாவது 70 சென்ட் அளவுக்கு நிலம் இருக்குது. அந்த நிலத்தை வந்து நல்லா ஃபுல்லாகவே வந்து கோடை உழவு செஞ்சு நம்ம தரமாக வச்சுருந்தோம். அந்த நிலத்தில் நாட்டு விதைகள் நடவு பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்குது. இந்த நாட்டு விதைகள் வந்து நம்ம சேகரிப்பு பண்ணிவிட்டு அந்த நாட்டு விதைகள் வந்து நடவு பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நிலத்தை தயார் பண்ணுறது எப்படி பார்த்தீங்கன்னா, முதல்ல 5 பாயிண்ட் கிளப்பி வச்சு நல்லா ஒரு உழவு பண்ணிடணுங்க. அப்புறம் வந்து ரொட்டேவேட்டர் வச்சு நல்லா கட்டி முட்டி இல்லாமல் அடித்து ஓட்டிடணுங்க. ஓட்டிட்டு வாய்க்கால் வஞ்சி பிடிச்சிடணுங்க. அதாவது நமக்கு தேவையான அளவுக்கு வாய்க்கால்லாம் பிடிச்சிடணுங்க. நம்ம வந்து ஒரு 50 சென்ட் நிலத்தில் என்ன பண்ணுறோம், ஒரு 6 அடிக்கு 6 அடிக்கு ஒரு வாய்க்கால் மாதிரி போட்டிருக்கோம். போட்டுட்டு நம்ம வந்து அதாவது சின்ன வெங்காயம் நடவு பண்ணுறோம், மா இஞ்சி நடவு பண்ணுறோம், கருமஞ்சள் நடவு பண்ணுறோம், அப்புறம் நாட்டு வெண்டைகள் ஒரு 10 வகையான வெண்டை நடவு பண்ணுறோம், அப்புறம் நாட்டு சுரக்காய், நாட்டு பூசணிக்காய், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே நாட்டு விதைகள் குறைஞ்சபட்சம் ஒரு 35-40 வகையான நாட்டு விதைகள் நடவு பண்ணுறோம் நம்ம நிலத்தில். அது அப்புறம் வந்து இந்த பூக்கள் பயிர்கள்லாம் இருக்குது, கத்திரி இருக்குது, இன்னும் பச்சை மிளகா இருக்குது, தக்காளி இருக்குது. இதெல்லாம் வந்து நாற்று விட்டு பின்னாடி வந்து அந்த நிலத்தை நடவு பண்ணிவிடுங்க. இப்போ வந்து விதைகளாக இருக்கக்கூடிய மட்டும், அதாவது கையால் ஊனி நடக்கூடிய விதைகளாக மட்டும் நம்ம வந்து தற்சமயம் நடவு பண்ணுறோம். நாற்று விட்டு நடவு பண்ணுறது வந்து இப்போ இன்னும் ஒரு 10 நாள் பேக்கில் நாற்று விட்டு அப்புறமேட்டு அதிலே அதே நிலத்தை நடவு பண்ணுங்க. இப்போ நாட்டு விதைகள் பக்கம் நம்ம திரும்பி இருக்கு நம்மளோட நிலத்தில். ஏன்னா ரொம்ப நாளாக ஆசை இது, எனக்கு வந்து நாட்டு விதைகள் பண்ணணும்னு சொல்லி ஆசை. அதுக்கான சூழ்நிலையும் அதுக்கு அந்த அட்மாஸ்பியரும் எனக்கு இன்னும் அமையலை. அதனால் வந்து நம்ம இப்போ எனக்கு சரியான அமைஞ்சிருக்கிறதால நம்ம நிலத்தை வந்து சரி பண்ணிவிட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 6 மாதத்துக்கு மேலே இந்த நிலத்தை வந்து ரெடி பண்ணுங்கள், மெனக்கெடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோடை உழவுலேருந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிவிட்டு நிலத்தை சரியான ஒரு பக்குவத்தை கொண்டு வந்து நல்லா பியூராக பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இதனோட ஒவ்வொரு அப்டேட்டும் நம்மளோட சேனலில் தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நடவு பண்ணுறாங்க. சின்ன வெங்காயம் நடவு பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல நிலத்தை வந்து கட்டி முட்டி இல்லாமல் ஏர் ஓட்டிடுங்க. ஏர் ஓட்டி ரொட்டேட் பண்ணிவிட்டு அதில் வந்து சின்ன சின்ன வாய்க்கால் பிடிச்சிடுங்க. வாய்க்காவோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி அகலம் இருக்கலாம், அல்லது 5 அடி அகலம் இருக்கலாம், அல்லது 6 அடிக்கு 6 அடி ஒரு வாய்க்கால் போடலாங்க, நம்மளோட விருப்பம் தான். அதில் சின்ன சின்ன பார் பிடிச்சிடுங்க. நம்ம மண்வெட்டியில் பிடிச்சிதாங்க. சில பேர் நம்ம பார் மிஷின் வச்சு பிடிப்பாங்க. நம்ம ஃபுல்லாகவே மண்வெட்டியில் பிடிச்சிங்க. மண்வெட்டியில் பிடிச்சி பார் மாதிரி பிடிச்சிட்டு சின்ன வெங்காயத்தை வந்து நடவு பண்ணுறோங்க. இது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு விவசாயி கொடுத்து உதவி பண்ணாருங்க. விதை வெங்காயமாக கொடுத்துருந்தாரு. அந்த விதை வெங்காயத்தை நடவு பண்ணுறோங்க நம்ம. இதில் வந்து ஒவ்வொரு லேயர் பை லேயராக போடுறோங்க நம்ம. அதாவது 6 பகுதியாக நிலத்தை பிரிச்சுட்டு அதில் ஒவ்வொரு பகுதியாக வந்து ஒரு பகுதி ஃபுல்லாகவே சொரை போடுறோம், ஒரு பகுதி ஃபுல்லாகவே அந்த பூசணிக்காய் வெள்ளை பூசணிக்காய் போடுறோம், ஒரு பகுதி ஃபுல்லாகவே வெண்டைக்காய், இன்னொரு பகுதி சின்ன வெங்காயம், இன்னொரு பகுதியில் வந்து மஞ்சள், அதாவது மா இஞ்சி அதெல்லாம் போடுறோங்க. மா இஞ்சி போடுறோம், கருமஞ்சள் போடுறோங்க. அப்புறம் வந்து வரப்பு ஓரங்கள் ஃபுல்லாகவே வந்து ஆமணக்கு விதைகள், அப்புறம் வயல்வெளியில் உள்ள அந்த வரப்பு உள்ளே வந்து எல்லாமே வந்து சூரியகாந்தி விதைகள், இந்த மாதிரி வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்குங்கண்ணா. இன்னும் சாமந்தி பூ இதெல்லாம் வச்சுருக்குங்க. அது வந்து இன்னும் ஒரு நாற்று விட்டு தான் நடவு பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃப்யூச்சரில் நடவு பண்ணலாம் வச்சுருக்குங்க. இப்போ நாம் வந்து மா இஞ்சி நடவு பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், விதை நேர்த்தி பண்ணுறோங்க. பொதுவாக வந்து விதைகள் வந்து விதை நேர்த்தி பண்ணி தான் இருக்குது. அதனால் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மா இஞ்சி வந்து வேர்கள் வருன்ற மாதிரி விவசாயிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பஞ்சகாவியத்தில் விதை நேர்த்தி பண்ணுறேங்க. ஒரு 5 லிட்டர் தண்ணியில் ஒரு 300 மில்லி அளவுக்கு பஞ்சகாவியத்தை ஊற்றி அதில் வந்து மா இஞ்சி தண்ணியில் ஃபுல்லாகவே போட்டு நனைச்சி எடுத்து நம்ம நடுறோங்க. நம்மளோட மா இஞ்சி பார்த்தா கடலூர்லேருந்து பார்த்த சாரதி ஐயா வந்து எனக்கு மா இஞ்சி கொடுத்து உதவி பண்ணாருங்க. அது வந்து மா இஞ்சி 2 மாதத்துக்கு முன்னே கொடுத்துட்டாரு. அந்த இஞ்சி பார்த்தோன்னா ஒரு 10 கிலோ வாங்கினேன். அதில் வந்து 10 கிலோ ஃபுல்லாகவே வந்து நல்லா கூறு வந்து நல்லா முளைஞ்சி தரமாக இருந்ததுங்க. அவர்கிட்ட கேட்டப்போ நடவு பண்ணலாம்னு கேட்டேன். நடவு இப்போ பண்ணலாங்க, தாராளமாக விதை இஞ்சி வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. அவரோட பேச்சு கேட்டு நம்ம வந்து இப்போ விதை பண்ணுறோங்க. நல்லாயிருக்கு மா இஞ்சி. அந்த இஞ்சி பார்த்தோன்னா மாங்காய் வாசனை அடிக்குதுங்க. அதனால தான் பேரே மா இஞ்சின்னு பேர் வந்து பழுது. நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல ஒரு முளைப்போடு இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி பார் பிடிக்கிறங்க. அதாவது இந்த மாதிரி கட்டியாக இருக்கக்கூடாது நிலத்தை பொறுத்த அளவுக்கு. இஞ்சியை பொறுத்த அளவுக்கு மண் வந்து ஓரளவுக்கு மணல் பாங்கான நிலமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இஞ்சி கிழங்கு நல்லா பெருசாக வைக்கும். நம்ம நிலம் ஓரளவுக்கு இருக்கிறது இதுதான், இதை வச்சு தான் நம்ம சிறப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறேங்க. ஓரளவுக்கு மணலும் லைட்டாக களிமண்ணும் கலந்த மாதிரி நிலங்க. ஆனால் ரொம்ப கட்டி வராது, தண்ணி பாஞ்சா குழ குழன்னு ஆகிடுங்க அந்த மாதிரி மண்ணுங்குது. அதை வந்து நம்ம பார் பிடிச்சி இந்த மாதிரி மா இஞ்சி வந்து நடவு பண்ணுறோங்க. இந்த மாதிரி நடவு பண்ணிவிட்டு நம்ம உடனே தண்ணி விட்டுணுங்க. ஏன்னா இப்போ விதைகளை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து இப்போ நாட்டு விதைகளை போடுறோமா, இன்றைக்கி கையால் ஊனக்கூடிய விதைகள் எல்லாமே வந்து தண்ணி உடனே விட்டுருங்க. இல்லைன்னா வந்து அந்த விதைகளை வந்து எறும்பு சாப்பிட்டுட்டு போயிடுங்க. இது வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க. சில பேர் பார்த்தோன்னா இன்றைக்கி நடவு பண்ணிட்டு 2 நாள் சென்று தண்ணி பாசுவாங்க. ஏன்னா தண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க, தண்ணி 2 நாள் சென்று பாசுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. விதை போட்ட அன்றைக்கே தண்ணி விட்டுறணும். அப்படி விட்டால் மட்டும்தாங்க வந்து விதைகள் வந்து எறும்பு அரிக்காமல் இருக்கும். மா இஞ்சி பொறுத்த அளவுக்கு ஒரு நாள் முன்ன பின்னோட பாசலாம். ஏன்னா இஞ்சியோட கிழங்கு வந்து இவ்வளோ நாள் தண்ணி இல்லாமல் தான் வீட்டில் வச்சிருந்தோம் நம்ம. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கூறு வந்தது. அதுபோல் நம்ம வந்து சுத்தமாக நடவு பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பைப் லைன் செட் பண்ணிவிட்டுங்க. பைப் லைன் செட் பண்ணி வாய்க்கால் வஞ்சிலாம் போட்டு தண்ணி விட்ருங்க. பொதுவாக வெண்டைக்காவும் வெங்காயத்தை மட்டும்தாங்க நான் பார் உள்ள நட்டேன். மற்ற எல்லா விதைகளுமே வந்து பூசணிக்காய் அதெல்லாம் பார்த்தோன்னா எல்லாமே வந்து சொரக்காய், அவரைக்காய், இது ஃபுல்லாகவே அவரைக்காயில் வந்து ஒரு 10 வகையான அவரைக்காய் போட்டுருங்க. இந்த அவரைக்காய் ஃபுல்லாகவே வந்து இந்த வாய்க்காலில் வந்து வர மாதிரி தான் வருங்க. இனி அடுத்தடுத்த பதிவில் வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. எப்படி அந்த விதைகள் முளைஞ்சு இருக்குது, எந்த அளவுக்கு பந்தல் போட போகிறோம், எப்படிலாம் பண்ண போகிறோன்றதை, எந்த அளவுக்கு பயோ ஃபெர்டிலைசர் மேலே இது மேலே தெளிக்க போகிறோன்றதை ஒவ்வொரு பகுதியை நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையிலும் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதோ சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.